இஞ்சிக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியருக்கு நிகர் தெய்வமும் கிடையாது. தெற்கு பார்த்ததுக்கு உண்டானவர் முருகபெருமான். south facing house, Murugan துணை, யாமிருக்க பயமேன். ஸோ அந்த வகையில் south ஃபேஸிங்கில் கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு, ஃபேண்டாஸ்டிக்கான பிளானை பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க. முப்பத்தி ரெண்டு அடிக்கு நாற்பத்தி ரெண்டு அடி நாலரை அங்குலம், நூற்றி அறுபத்தொம்போது குழி, கருடமுனை, வயது பொருத்தம் அறுபத்தி மூன்று ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் உள்ளது. தெற்க பார்த்த வீட்டிற்கு முன் முகப்புல எக்காரணத்தை கொண்டும் எந்த பள்ளம் வராது. அப்படின்னா போர்வெல், மழை நீர் சேகரிப்பு, சம்பு, செப்டி டேங்க் எதுவும் வராது. அப்போ பின்புறத்துல பாருங்க, ஈசான மூலை கொஞ்சம் டாட்டட்ல வெளியே நீண்டு இருக்கா. இப்போ ஈசான மூலை வளர்ச்சி. அப்போ ஈசான மூலையில நீங்க போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் தேவைப்பட்டா இங்கேயே சம்பு வச்சுக்கணும். இந்த வீட்லையும் போடணுமா சார்? இந்த வீட்டில் இந்த வீட்டில் மட்டும் போட்டால் போதும். செப்டி டேங்க் இங்கே வச்சுக்கோங்க. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இதில் ஓனர் இருக்கிற பகுதி இதில் வந்து வாடகைக்கு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உச்சஸ்தானத்தில் வாசல், பின் வாசல். ஸோ இதில் வாயுவில் கிச்சன், bedroom, வாயு மூலையில் toilet, ஹாலு. ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜா cubboard. இந்த வீட்டில் பாருங்கள், bedroom, ஈசான்யத்தில் அப்பா அம்மா படுப்பதற்குண்டான அறை, பூஜா, toilet. இதே மாதிரி அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு பார்ப்போம். இந்த வீட்டில் மாடிப்படி இப்படி ஏறி வந்தோம்னா அப்படியே வந்தோம்னா hall, so toilet, bedroom, house owner வச்சுக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இது வழியாக வந்து அப்படியே வந்து ஹாலு ஈசான்யத்தில் வந்து இதில் வடக்கு பக்கம் நிறைய காலி இடம், இதுலேயும் விட்டுட்டோம். ஹாலு, bedroom, கன்னி மூலை bedroom, பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ஃபண்டாஸ்டிக்கான பிளானுங்க. இதில் வந்து உங்களுக்கு நாங்கள் அமைச்சிருக்கிறது எப்படின்னாக்கா கருடமனை வசதி. ரிஷப கன்னி ராசிக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு தெற்கு திசை தலைவாசல் யோகம். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.